பாருங்கள், வடபழனி கோயிலுக்கு, முருகன் கோயிலுக்கு போகிறோம். அது பக்கத்தில் ரூம் போட்டிருக்கோம். வேறு கொஞ்சம் வேலைகள்லாம் எங்களுக்கு இருக்குது, அதுக்காக வேண்டி சிம்பிளாக சாரி கட்டியிருக்கேன். ம்
ஆ
அதுக்கு எதுவுமே பண்ணலை.
வீடியோவில் ஃபோன் எங்கே இருக்குது? அதில் நான் இது போட்டு அந்த ஃபோன் எங்கே இருக்குது?
பாருங்க, இதுதான் என்னோட அவுட்ஃபிட்.
அந்த ஃபோன் எங்கே இருக்குது? அந்த ஃபோன் எங்கே இருக்குது?
கோல்டு ஃபீவரில் வந்து நல்லா இழைச்சிட்டேன். கழுத்தில் ரொம்ப நீட்டாக தெரியுது. கிளம்பி சாப்பிட போயிட்டுருக்கோம். போயிட்டு வந்து கோவிலுக்கு, முருகன் கோயிலுக்கு போகிறோம். இல்லை சாப்பிட போயிட்டுருக்கோம். இங்கே தான் கொஞ்சம் கலராக தெரியுது முகம். அவங்க உள்ளுக்குள்ள பயங்கர கருப்பாக இருக்குது. லாட்ஜில் பிரேக்ஃபாஸ்ட் ஃப்ரீ, பொங்கல், வடை, சாம்பார், இவ்வளோ தான். வாங்க போகலாம். சென்னை புழுக்கம் புழுக்கம் புழுக்கம். சென்னையில் அப்படி ஒரு ஸ்வெட் ஆகுது, செம்ம ஸ்வெட்டு. ஓ,
ஃபஸ்ட்டு உடனே வந்துடும். என்ன லேட் பண்ண
சென்னை மிஸ் பண்ணி ரொம்ப நாளாச்சு. பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது சென்னையை.
எல்லா இடமுமே
சென்னை டிராஃபிக் ரொம்ப நாள் கழிச்சு சென்னை டிராஃபிக்கில் வந்திருக்கோம்.
உனக்கு அனுப்பிட்டேன்.
சாமி கும்பிட்டு வந்துட்டோம். பாருங்க எவ்வளோ தலையை தலையே பூ வச்சு ரொம்ப நாள் ஆச்சு. நல்லா அப்படி பூ வச்சு கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு திவ்ய தரிசனம் சூப்பராக நல்லா சாமி கும்பிட்டு அர்ச்சனை எல்லாம் பண்ணிட்டு நல்லா கோவில் சுற்றி வந்து, கோவில் எந்த ஃபோட்டோவுமே எந்த வீடியோவும் எடுக்கக்கூடாது, அதனால் எடுக்கலை, அது நல்லது கிடையாது. போயிட்டு வந்துட்டோம். எல்லா கோயிலையும் சாமி கும்பிட்டு வந்திருக்கோம். தொட்டதெல்லாம் தொடங்கணும்னு ஒரு வேண்டுதல் வச்சுருக்கோம். கோயிலில் போயிட்டு நான் அந்த கோபுரம் இதை கூட நான் வீடியோ எடுக்கல. ஏன்னா ஃபுல் மைண்டு சாமி கும்பிடணும் மட்டும் தான் இருந்ததா, அதனால நான் வந்து கோயிலை சுற்றி வீடியோ எடுக்கக்கூடாது. அதனால நான் முன்னாடி கூட நின்று இளநீலாம் சாப்பிட்டோம், இருந்தால் கூட நான் எடுக்கலை, வீடியோ எடுக்கலை. சரி பரவாயில்ல, சொல்லிட்டா போதும் அப்படின்னு நினச்சிட்டு விட்டுட்டேன்.
ஹலோ. ஆ.
அப்படியே கோயிலுக்கு போயிட்டு கொஞ்சம் காஃபி குடிக்கலான்ட்டு ஹாட் சிப்ஸில் வந்து காஃபி குடிக்க வந்து உட்காந்துருக்காங்க. காஃபி ஏதாவது பஜ்ஜி வாங்கிக்கலான்ட்டு ரெண்டு வடையும் வாங்கிட்டு வந்து கொடுத்துக்கிறாரு. வடையும் காஃபியும் அப்படியே சாப்பிடுங்க, வாங்க சாப்பிடுங்க.
நல்லா இருக்கு சாப்பிட்றதுக்கு. ஒரு காஃபி மணக்க மணக்க ஒரு நர்சஸ் காஃபி ஒன்று.
ராசிக்கு கீழே பால்.
ஆ அப்படியா? நொங்கு சாப்பிட்லான்னு ஆசையா நொங்கு வாங்கிட்டு சொன்னா நொங்கு விற்கிறவன் ஏமாத்திட்டார் உங்களை. அவன் எப்போ அதை தோண்டி வச்சானோ பழசு அந்த ஆளு.
ஏமாத்தலாம் இல்லை, அதெல்லாம் எப்போன்னா நேற்றுக்கு முந்தா நாள் உள்ளதை வச்சிருக்கோம். இன்னைக்கு வெட்டினது தான். வெட்டி அவங்க கூட்டத்தை வர்றவங்க வெயிட் பண்ணணும்ல.
வெயிலில் வெயிட் பண்ணக்கூடாதுன்னு வெட்டி வச்சுக்கிறாரா?
வெட்டி வந்தோடனே அவங்க கொடுக்குற மாதிரி சும்மா இருக்கிறப்போ வெட்டி வைக்கிறாங்க.
சரி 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 சாப்பிடலாம், நொங்கு சாப்பிட்லாம். இப்போ வெயில் பயங்கர வெயில் சென்னையில்.
நீ.